ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் நாலாவது தலைப்பு மதிப்பு காண்கன்னு. அதில் ஆறு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பதினெட்டு புள்ளி ஒன்பது வகுத்தால் ஆயிரம். அப்போ ஒரு ஸ்தானம்னா இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். இது தலைக்கீழாக எழுதுனிங்கன்னா இது பெருக்கலாக மாறிடும். அப்போ பாருங்கள், பதினெட்டு புள்ளி ஒன்பது வகுத்தால் ஆயிரம் is equal to நூற்றி எண்பத்தி ஒன்பது பை பத்து பெருக்கல் ஒன்று பை ஆயிரம். அப்போது இது பெருக்குனீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது பை இது பத்தும் ஆயிரமும் பெருக்குனீங்கன்னா பத்தாயிரம்னு வந்துடும். அப்போ ப பத்தாயிரத்தைனா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது. அப்போ இன்னொன்று வந்து பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நூற்றி எண்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் பூஜ்ஜியம் புள்ளி எண்பத்தி ஏழு வகுத்தல் ஆயிரம். அப்போ இங் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானம் இருக்குது. ரெண்டு ஸ்தானம்னா இது நூறால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி எண்பத்தி ஏழு வகுத்தல் ஆயிரம் is equal to எண்பத்தி ஏழு பை நூறு பெருக்கல்னா இந்த தலைக்கீழாக எழுதணும். அப்போ ஒன்று பை ஆயிரம். அப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா எண்பத்தி ஏழு பை நூறும் ஆயிரமும் பெருக்குனிங்கன்னா ஒரு லட்சம். அப்போது ஒரு லட்சம்னா அஞ்சு ஸ்தானம் முன்னாடி புள்ளி வரணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அப்போது மூணு வந்து நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 எண்பத்தி ஏழுன்னு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு வகுத்தல் ஆயிரம். அப்போ மூணுனா ஒரு நம்பர் தான் இருக்குது. அதனால இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூணு வகுத்தல் ஆயிரம் is equal to நானூற்றி தொண்ணூற்றி மூணு பை பத்து பெருக்கல் ஒன்று பை ஆயிரம்னு வரும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி மூணு பை இது பத்தும் ஆயிரம் பெருக்குனிங்கன்னா பத்தாயிரம்னு வந்துடும். அப்போ பத்தாயிரம்னா நாலு ஸ்தானத்துக்கு முன்னாடி புள்ளி வரணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது. அப்போ மூணு இருக்கிறதுனால இன்னொன்று வந்து பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். இப்போது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் நானூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் பூஜ்ஜியம் புள்ளி மூணு வகுத்தல் ஆயிரம். அப்போ ஒரு ஸ்தானம்னா இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி மூணு வகுத்தல் ஆயிரம் is equal to மூணு பை பத்து பெருக்கல் ஒன்று பை ஆயிரம்.
அப்போது இது பெருக்குனிங்கன்னா மூணு பை பத்தாயிரம்னு வந்துடும். அப்போ பத்தாயிரம்னா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரணும். அப்போ இங்கே ஒன்று தான் இருக்குது. அப்போ மூணு பூஜ்ஜியம் நம்ம சேர்த்துக்கணும். அப்போது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 மூணு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு வகுத்தல் ஆயிரம். ஒரு ஸ்தானம்க்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இது பத்தால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு வகுத்தல் ஆயிரம் is equal to மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு பை பத்து பெருக்கல் ஒன்று பை ஆயிரம். இது பெருக்கலாம் மாறினோன்னா இதோட தலைக்கீழே நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இது பெருக்குனிங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு பை பத்தாயிரம்னு வரும். அப்போ பத்தாயிரம்னா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு கரெக்டாக இருக்குதுங்க. அப்போது இங்கே புள்ளி வரணும். அப்போது பூஜ்ஜியம் புள்ளி முந்நூ மூவாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு வகுத்தல் ஆயிரம்னு சொல்லியிருக்கேன். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தானம் இருக்குங்களா. அப்போ இது பத்தால் வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறிடும். அப்போ பாருங்கள், தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு வகுத்தல் ஆயிரம் is equal to தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பை பத்து பெருக்கல் ஒன்று பை ஆயிரம். அப்போது இது பெருக்குனிங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பை பத்தாயிரம். அப்போது இது பத்தாயிரத்தால் நீங்கள் வகுத்திங்கன்னா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது. அப்போது இன்னொன்று நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். புரிஞ்சுதுங்களா? நாலாவதுல எந்த கணக்கு ஆறுமே அவ்வளோதான்.